ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ். கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் மலேசியாவிலிருந்து உங்கள் சாமி. ஓகே என்பரே, நான் ஒரு நல்ல அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா MP4 video தற்கொலையிலா. இந்த MP4 video அப்படின்னா நண்பர்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வீடியோ, ஓகேங்களா, நீங்களே எடுத்து ஒரு வீடியோ இருக்குது அப்படின்னா அந்த வீடியோ நம்ம வந்து கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரே அப்ளிகேஷனில் 6 அப்ளிகேஷன் அடங்கியிருக்கு. அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு 2 வீடியோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ சாங் இருக்குது அப்படின்னா அதை MP3 சாங்கை நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னா இந்த அப்ளிகேஷன் மூலியமா நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க. வாட்டர் மார்க் அப்படின்னா இப்போ வந்து சன் டிவி இருக்குது அப்படின்னா அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன் லோகோ இருக்கும். அதே மாதிரி நம்ம வீடியோ வந்து நம்மளுடைய ஃபோட்டோ நம்மளுடைய நேமும் அதில் நம்ம செட் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் எதுலனாலும் நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யாரையும் பிரித்து எடுக்க முடியாது. அது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு வீடியோ இருக்குது அப்படின்னா அந்த வீடியோ உள்ள சாங்கை மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டு அந்த வீடியோ மட்டும் நமக்கு வேணும் அப்படின்னா அதையும் நம்ம இந்த அப்ளிகேஷன் மூலியமாக செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் சொல்லிக் கொடுக்குறேனே. ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து ஒரு ப்ரோ வெர்ஷனோடது, ஒரு காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான். நீங்கள் வந்து ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃப்ரீ வெர்ஷன் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ வெர்ஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணாங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விளம்பர தொல்லைகள் வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பாருங்க நான் அந்த அப்ளிகேஷனை வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாருங்க 6 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து முதல்ல உள்ளது பார்த்தீங்கன்னா வீடியோ கட் பண்ணுறது. இந்த வீடியோ நீங்கள் கட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து கீழே வந்து சிம் கார்டு மாதிரி போட்டு பார்த்தீங்களா, முதல் பாக்ஸில் வந்து வீடியோ கட் பண்ண வீடியோ இதில் இருக்கும். நீங்கள் இதில் இது மூலிமா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணனாலும் இதில் இது மூலிமா நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வீடியோ, ஜாயிண்ட் 2 வீடியோ வச்சுக்கே அப்படின்னா இந்த வீடியோ இது மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ சாங்கை வந்து நம்ம எப்படி ஆடியோ சாங்கை மாற்றுறது, அதுலேயும் இந்த மூணாவது இது ஆப்ஷனில் செஞ்சுக்கலாம். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வாட்டர் மார்க். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து லோகாவாக நீங்கள் செட் பண்ணி உங்கள் நேமையும் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது நீங்களே ஒரு சொந்தமாக ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து எந்த வீடியோனாலும் நீங்கள் வந்து செட் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோ செட் பண்ணிட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரிமூவ் ஆடியோ அப்படின்னு பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ ஒரு வீடியோ இருக்குது, ஒரு நல்ல சாங் இருக்குது, அதில் வந்து நம்ம MP3 சாங்கை மட்டும் தனியாக எடுத்துடணும், அந்த வீடியோ மட்டும் நமக்கு வேணும் அப்படின்னா இது இந்த இதில் அஞ்சாவது இது முடியும். ஓகேங்களா? அஞ்சாவது ஆப்ஷனோட முடியும். அடுத்து கடைசி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோ மிக்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு ஆடியோவை வீடியோவை வந்து மிக்ஸ் பண்ணிக்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு அருமையான அப்ளிகேஷன். இப்போ வந்து பாருங்க, இந்த வீடியோ கட் பண்ணுறது நான் டச் பண்ணுறேன். இதை டச் பண்ணோன்னே உங்களுக்கு கேலரி கேட்கும், கேலரி கொடுங்க. இதில் வந்து ஏதாவது ஒரு வீடியோ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏதாவது வீடியோ நீங்கள் டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு இதில் பாருங்க நம்மளே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் வந்து கீழே வந்து பாருங்க கட் வீடியோ அப்படி பார்த்தீங்களா, கீழே வந்து கட் வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட் வீடியோ நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இந்த முதல் பாக்ஸில் வந்து கிடக்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வீடியோ. ஓகேங்களா? இந்த ஜாயிண்ட் வீடியோ நீங்கள் டச் பண்ணீங்கன்னா பாருங்க உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். முதல்ல எந்த வீடியோ நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணுறீங்க. ஓகே, நான் வந்து ஏதாவது ஒரு வீடியோ நான் செலெக்ஷன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டச் பண்ணுறேன். அடுத்து உங்களுக்கு எந்த வீடியோ கூட ஜாயின் பண்ணணும், அப்புறம் நீங்கள் இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு எந்த வீடியோனாலும் நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து இதில் இது மூலியமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் சும்மா உங்களுக்கு வந்து ஒரு டெமோக்கு தான் நீங்கள் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி டச் பண்ணிட்டு நீங்கள் வந்து கீழே வந்து பாருங்கள் ஜாயின் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்களா, இதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த MP3 இதை நீங்கள் டச் பண்ணினா ஒரு வந்து வீடியோ சாங் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ சாங்கை வந்து MP3 சாங்காக நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்து வந்து பாருங்க ஆடு வாட்டர் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா இதில் வந்து உங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லோகோ, ஓகேங்களா, உங்களுடைய ஃபோட்டோவும் சரி, உங்களுடைய நேமும் சரி. ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்க நேம் இதில் செலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா பாருங்க உங்களுக்கு இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதில் நீங்கள் லோகோ செட் பண்ணணும் அப்படின்னா இந்த லோகோ அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த லோகோ இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து நீங்கள் சும்மா ஒரு ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோ நீங்கள் செட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கீழே வந்து ஆடு வாட்டர் மார்க் அப்படின்னு பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும், அந்த ஃபோட்டோ வந்து ஆட் ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிமூவ் ஆடியோ அப்படின்னு பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து அந்த ஆடியோ வந்து நம்ம பிரித்து எடுத்துலாம், அந்த வீடியோ மட்டும் இதில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் கீழே ஒவ்வொரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாமே இந்த இதுக்குள்ள தான் கிடக்கும். ஓகேங்களா? இந்த பாக்ஸ் மாதிரி கிடக்கும் பார்த்தீங்களா, இது வந்து பாருங்க நான் வீடியோ ஜாயின் பண்ணது வந்து இதில் இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து யாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், நீங்கள் ப்ளே பண்ணி கேட்கனாலும் நீங்கள் ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ நம்மளே ஒரு அருமையான அப்ளிகேஷன் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து இது எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அப்ளிகேஷன், எப்போ வேணாலும் உங்களுக்கு தேவைப்படலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணி கொடுக்காங்க. ஏன்னா வந்து இப்போ இந்த 6 அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஒவ்வொரு அப்ளிகேஷனும் நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் நீங்கள் டவுன்லோட் பண்ணால் தான் முடியும். ஏன்னா வந்து இப்போ ஒரே அப்ளிகேஷனில் வந்து உங்களுக்கு வந்து 6 அப்ளிகேஷன் வந்து இதில் அடங்கியிருக்கு நண்பர்களே. இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், எல்லா நண்பர்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஓகே, thank you.